செயற்கை நுண்ணறிவு பெற்ற ரோபோட்டிக் மிளகாய் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையின் புதிய கருத்துக்கள் பற்றிய கருத்தரங்கம் செயற்கை நுண்ணறிவு பெற்ற ரோபோட்டிக் மிளகாய் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையில் தற்பொழுது புதிய கருத்துக்கள் பற்றி கருத்தரங்கை ரெக்ஸ் ஆர்த்தோ மருத்துவமனை சார்பாக நாளை அவினாசி சாலையில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் நடைபெற உள்ளது இந்த கருத்தரங்கில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பிரசித்தி பெற்ற எழும்பியல் அறுவை சிகிச்சை நிறுவனர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் என நாடு முழுவதும் இருந்தும் அனைத்து மாநிலங்களிலிருந்து கலந்து கொள்கிறார்கள் இந்த கருத்தரங்கில் செயற்கை நுண்ணறிவு குறித்து அனுபவம் மற்றும் முன்னேற்றங்கள் குறித்து ஆலோசிக்க உள்ளனர் மேலும் ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை மற்றும் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பற்றி வெளிநாட்டு எழும்பில் அறுவை சிகிச்சை நிறுவனங்கள் விரிவுரைக்கிறார்கள் செயற்கை நுண்ணறிவு பெற்ற ரோபோ செய்யும் முழங்கால் மூட்டு அறுவை சிகிச்சை நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்படும் எலும்பியல் துறையில் உள்ள புதுமையான பொருட்கள் மற்றும் சேவைகள் பற்றி கண்காட்சி நடைபெறும் ரோபோட்டிக் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைகள் நோயாளிகள் அதிவிரைவாக வழியின்றி குணமடைவதை காணலாம் சமூகத்தில் உள்ள அனைத்து மக்களும் அறிந்து கொள்ள விழிப்புணர்வை ஏற்படுத்தவே இந்த கருத்தரங்கின் முக்கிய நோக்கம் என்றும் தலைமை எலும்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் ரெக்ஸ் தெரிவித்தார் டாக்டர் ரிக்ஸ் ரிக்ஸ் ஆர்த்தா ஹாஸ்பிட்டல் சீஃப் டாக்டர் பேசுகிறேன் இருபத்தி ரெண்டு செப்டம்பர் மாதம் ஹோட்டல் ரெசிடென்சியில் கரண்ட் ஃப்ரெண்ட்ஸ் இன் நீ ரீப்ளேஸ்மெண்ட் சொல்லி மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை ஒரு கான்ஃபரன்ஸ் நடத்துகிறோம் அதில் ஆர்த்தோபெடிக் டாக்டர்ஸு த்ரூ அவுட் இந்தியா வந்து ஒரு முந்நூறு பேர் வர்றாங்க அது கூட ஃபிசியோ ஃபிசியோதெரபிஸ்ட்டு ஃபிசியாட்ரிஸ்ட்டு மற்ற ஸ்பெஷலிஸ்ட்டும் வர்றாங்க இது முக்கிய காரணம் என்னென்னாங்க இது வந்து ஆர்த்தோபெடிக் டாக்டர்ஸ்க்கு அப்டேட்ஸ் இப்போ லேட்டஸ்ட்டாக ரொபோட்டிக் சர்ஜரியில் எப்படி மூட்டு மாட்டு சிகிச்சை பண்ணுறது மூட்டு மா முழு மூட்டு மாற்றத்தை மாற்றினா போதுமா இல்லாட்டி பகுதி மூட்டு மாற்று அறிவிசை இருந்தால் போதுமா அப்புறம் மூட்டு மாற்றாமல் வழிமுறைகள் ஏதாவது இருக்கா முட்டி வலி சரி பண்ணுறதுங்கிறது ஆராய்வு செய்து ஒரு கான்ஃபரன்ஸ் ஒரு பேனல் டிஸ்கஷன் நடத்துகிறோம் இது இந்த கான்ஃபரன்ஸ் வந்து இந்தியன் ஆர்த்தோபெடிக் அசோசியேஷனும் தமிழ்நாடு ஆர்த்தோபெடிக் அசோசியேஷனும் சேர்ந்து நடத்துகிறோம் இந்த கான்ஃபரன்ஸை இதுக்கு வந்து நம்ம தலைமை தாங்கிறது வந்து இந்த தமிழ்நாடு ஆர்த்தபெடிக் அசோசியேஷன் பிரெசிடண்ட் டாக்டர் தீன் முகமது இஸ்மாயில் சென்னையிலிருந்து வர்றாரு முக்கியமானது வந்து ஜூனியர் டாக்டர்ஸ்க்கும் ட்ரைனிங் கொடுக்கிற வகையில் ஒர்க் ஷாப் நடத்துகிறோம் அப்புறம் லைவ் சர்ஜரிஸ் அதாவது எப்படி மூட்டு மாறி வச்சு ரொபோட்டிக்ஸ் முறையில் பண்ணுறதுங்கிற முறையிலும் ஆர்த்தபடிக் டாக்டர்ஸ்குள்ள கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் தீர்க்கிறதுக்கும் ஃபார் இஸ் நாலேஜ் ஷேரிங் பிளாட்ஃபார்ம் மாதிரி யூஸ் ஆகும் ஸோ இதனால் நிறையா ப பப்ளிக் வந்து இப்போ லேட்டஸ்ட்டு டெக்னாலஜிஸ்ஸு இல்லை மாத்திரையில் மாத்திரையில் எப்படி முட்டு முட்டு சரி பண்ணுறது இன்ஜெக்ஷன் மூலமாக சரி பண்ண முடியுமா இல்லை கட்டாயம் சர்ஜரி தான் பண்ணுமா சர்ஜரி பண்ணால் எது பெஸ்ட்டு எது மினிமம் அதே மாதிரி எது இன்னைக்கு டெக்னாலஜியில் எது நல்லதுங்கிறது எல்லாமே பற்றி பப்ளிக்கு அவேர்னஸ் கொண்டுறதுக்காக இந்த ப்ரோக்ராம் நடத்துகிறோம் थैंक यू नंबर गरुड़ा वॉइस